ஆ சொல்லு.
ஏன்னா அதான் முக்கியம். அது வந்துடுத்தோ இது வந்துடுத்தோ பங்காளி எல்லாம் ஷேவ் பண்ணிக்கினாங்களா?
டேய் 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 கருமாதி தலை கட்டிக்கிட்டு வராங்க.
ஐயோ பங்காளி எல்லாம் ஷேவ் பண்ணி சுத்தமா வரது இல்ல. வந்து மாப்பிள்ளை பொண்ணுகிட்ட இன்னார் தான் சித்தப்பா இன்னார் தான் பெரியப்பான்னு சொல்றது இல்லையா?
டேய் கருமாதி சிந்தனை மரடா முத.
ஆ சரி.
ஆ
ஆ அது வந்துடுத்தோ
அப்புறம் என்ன விட்டு போகுது பாரு.
ஆ ஆ எது எதுதான் வந்துக்குது?
அது வந்துடுத்தோ இது வந்துடுத்தோ. ஆ, மாவு கரைச்சாச்சா?
ஏ ஏன் மாவு?
ஐயோ காலையில இட்லி இட்லி குஸ்தி.
ஆ ஆ ஆ குஸ்புட்டி
ஆ இட்லி இட்லிக்கு மாவு கரைச்சிட்டீங்களோ?
பார்த்து கரைச்சிட்டு கரைச்சிட்டான்.
நைட்டு சாப்பிட்டாரு ஆயிரு, அந்த ஞாபகத்துல இருக்கிறாரு போல இருக்குது.
உப்பு க உப்பு ஆ உப்பு திட்டமா போட்டு கரைங்கோ.
கல்யாணம் பண்ணுறது எனக்கு தெரியும்டா, நீ சொல்றா.
ஆ அல்ல அது வந்துடுத்தோ இது வந்துடுத்தோ.
ஆ ஆ
ஆ சரி அம்பி, கல்யாணத்தை எங்க வச்சுக்கோ?
என்ன கோயிலில் தான் வைக்கணும் கல்யாணத்தை?
வேண்டாம் வேண்டாம், கல்யாணம் எங்க தெரியுமா
ஏன்
ஏய்
வைக்கணும்?
எங்க?
அந்த குளத்தங்காரையிட்ட வச்சிடலாம்.
டேய் ஓனானுக்கு போறணும்னு.
ஐயோ அந்த குளத்தங்காரையான ஒரு அம்மன் கோயில் இருக்கணும்.
ஆமா.
அந்த அம்மன் கோயில் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கணும்.
ஆ ஆ
அந்த மண்டபத்துல இடம் விஸ்தாரமா இருக்கு. அங்க கரிமா கல்யாணம் வச்சிடலாம்.
சரி வச்சிடலாம்.
சரி.
சரி ஆ
ஆ சரி.
ஆமா ஐரா உன் கைலாஷ் சக்கால் தெரியும் எந்த நேரத்தில் போன் பேசுறா பாரு.
ஆ ஓ காலையில நாலு மணிக்கு நான் போன், அதுவும் போன் பேசல.
ஐயோ ஐயோ ஐயோ,
நான் சொன்னேன் நானா? ஐயோ ஐயோ பொண்ணு லோல் படுத்து மாதிரி
சொல்றா சொல்றா.
உன் கையால தாலி எடுத்து கொடுத்தா நல்லா ராசிலாம் எப்படி இருக்கும்?
உங்ககிட்ட. ஆ
ஐயோ ஐயோ அம்மா,
ஆ அந்த மாதிரி அந்த அளவுக்கு பேஷா இருக்கும்.
அம்மா ராசியாவன்.
ஐயோ யாரு அவ?
உன் கையால எடுத்து கொடுத்தா எத்தனை பேர் நல்லா வாழ்ந்துக்கிறாங்க.
நான் தாலியை எடுத்து கொடுத்துட்டு மண்டபத்தை விட்டு தாண்டினா போதும், அதுக்குள்ள லெபோதி போன்னு அடிச்சுக்குவாங்க.
ஆ டேய் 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 ஏன்
ஓ ஐயோ அதுக்குள்ள மாப்பிள்ளைக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிடும், இல்ல கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடும்.
சரி ஐரா ஐரா தாலி எடுத்து கொடு மாப்பிள.
ஏன்டாப்பி போய் மாப்பிள்ளை புள்ளாண்டு தாழ்ச்சின்னு வந்துடும்.
ஐயரு ஐயரு கூப்பிடுறாரு பாரு.
சரி முக்கியமான பொருள் வந்துட்டோ.
என்னது?
அந்த பா அந்த பாவக்காய் வாழைத்தண்டை அவுத்துக்க.
ஆடா கருமாதிக்கு போறவன
இவன் நல்ல விஷயத்துக்கு போறவனா கெட்ட விஷயத்துக்கு போறவனா தெரியும்.
வந்துட்டாரு பாரு மாப்பிள.
மாப்பிள்ளை புள்ளாண்டம்
கேளுங்க.
என்னது?
மாப்பிள்ளை புள்ளாண்டம்.
சரி.
ஆ தம்பி தம்பி உன் பேர் என்னடா?
ஆ என் பேரு வசுதேவர்.
ஓ நோ உன் பேர் என்ன? வசுதேவர். ஆ உன் தோப்பனார் பேரு?
சூரசேனா.
ஆ தோப்பனாருக்கு தோப்பனார் பேரை மனசுல நினைச்சுக்கோ, அவருக்கு தோப்பனார் பேரை மனசுல நினைச்சுக்கோ.
ஆ நினைச்சுக்கின
நினைச்சுக்கின்னு நான் சொல்றதுக்கெல்லாம் இப்படி கையை வச்சுக்கின்னு.
நீ சொல்றதெல்லாம் இப்படி கை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறானோ தெரியல.
ஆ
ஆ சொல்லு.
ஆ
ஏய் என்னடா அவனும் சொல்றான், நீ செஞ்சு கிடக்குற.
அதான் நீ அயல் பார்த்தது சரியில்லையா? அவன் எங்க கெட்ட விஷயத்துக்கு போற கருப்பாதிக்கு போற அயலை கொண்டு வந்தா அவனுக்கு அந்த வீட்டுக்கு தான் வரும்.
சரி மாலை மாலை எடுத்தாந்துங்கோ, மாலை எடுத்தாந்துருங்கோ, பொண்ணு பிள்ளைய அழைச்சிட்டு வந்துருங்கோ.
என்ன பண்றது, அவசரத்துல அவன் தான் கேட்டான். இந்தாயா இந்தா எல்லாம் வந்துட்டாங்க.
நீ ஆசீர்வாதம் வாங்கி வச்சுக்கணும்.
சரி, இப்ப என்ன பண்ணா?
பெரியவங்கிட்ட முத கல்யாணம் ஆசீர்வாதம் வாங்க. போ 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 போ.
ஆசீர்வாதம். அதுக்கு என்ன பண்ணா? என்ன சொன்னா?
மந்திரம் சொல்லுறியா?
மந்திரம் மந்திரத்தை சொல்லு.
ஓ, மந்திரம் சொன்னான்.
ஆ ஆயிருக்கு ஆயிருக்கு என்ன சொல்லு?
ஓ ஐயா, ஆசிரி மாதம் மட்டும் வாங்கிடுப்பா, நீ மட்டும் கடைக்கு எடுத்து கொடுக்குற.
ஆஹா, எல்லாம் இது எடுத்து போன என்ன முந்நூறு ரூபாய் கொடுப்பானா? ஆ ஆ மந்திரம் சொல்லாமா?
ஆ
ஓம் சுக்லா வர்ணமாம் சுக்லா வர்ணமாம் சசி வர்ணமாம் அவங்க அக்கா அஞ்சாலாசி வர்ணமாம். ஐயோ
வந்தாலும் போலாம்.
வரம் பிடிக்கிற காலம்
ஐயோ, இது என்னடா அங்காளம்மா கோயில் தேர் இழுக்கிற கம்பி கம்பி. ஓ, அந்த அளவுக்கு உங்க செல்வ செருக்கு.
ஏய் வசதி வசதி பாதி பாதி பவுன் கூட போடுவோம்.
இருக்கு.
டேய் டேய் போடா, பெரிய ஆசீர்வாதம் போடா போடா போடா.
என்ன அம்பி,
மந்திரத்தை சொல்லு, ஆயிருக்கு தான் தெரியும்.
ஐயருக்கு என்ன மயிறு தெரியும்? சொல்றத காயில வாங்குங்க.
சொல்லு சீக்கிரம்.
ஓம் சுக்லா வர்ணமாம் சசி வர்ணமாம் ஆ
சுக்லா மரணமா?
சசி வரணுமா?
சந்திர பூஜமாம் மங்களாய் பவத்து.
ஆமா.
ஓ கெண்ட கெண்ட குசுமாய நமக,
டேய், என்ன கெட்ட
நமக்கு
கெல்தி குசுமாய நமக.
போய் ஒழுங்கா பண்ற சொல்லியா?
என்ன மந்திரம் சொல்ற? ஐயா மந்திரத்தை ஒழுங்கா சொல்லி ஐயா.
சொல்றது கேளுங்கோ. கல்யாணத்துக்கு வந்தவாளை கவனிங்கோ, ஐயர் மந்திரத்தை கவனிக்காதீங்கோ.
கவனிங்கோ, எதனா சொல்லிட்டு போ.
கல்யாணத்துக்கு வந்தவாளை கவனிங்கோ.
சொல்லு சொல்லு.
ஆ ஓம் சுக்லா மரமாம் சுக்லாய நமக, செவ்வாய நமக, புதாய நமக.
ஆ ஆ ஆ
பெரியவாள ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, தொட்டு கும்பிடுங்கோ, தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்கோ, தாலிகளை எடுத்து போறீங்கோ. ஆ பெரியவாள ஆசீர்வாதம் பண்ணுங்கோ. ஏய் ஆ பெரியவா, நீங்களா தொட்டு கும்பிட்டு மாதிரி நினைச்சுக்கோங்க. ஐயரால ஐம்பது ரூபா. ஆ நீங்களா தொட்டு கும்பிட்ட மாதிரி நினைச்சுக்கோங்க. ஐயரால ஐம்பது ரூபாய்.
ஸ்ரீராமா
ஆ பொண்ணுக்கு மாலை பூ பழம் எல்லாம் வந்துடுத்தோ. முக்கியமான ஒண்ணு வரல,
என்னது?
என்ன வரல?
என்ன
தட்சிணாமூர்த்தி வரல.
அவன் தட்சிணாமூர்த்தி தூங்கிட்டான்.
ஐயருக்கு தட்சணை வந்தா தான் தாலி எடுத்து கொடுப்பார், இல்லைன்னா அப்படியே வச்சுட்டு நடந்து போயிடுவார்.
யோ வச்ச மாதிரி வச்சுக்க. யோ
அதெல்லாம் இல்லை, நான் தாலி எடுத்து கொடுத்த மாதிரி நினைச்சுக்க.
ஏய் என் ஆள் மத்தியில் இல்லடா அதெல்லாம்.
ஆ அதெல்லாம்
ஸ்ரீராமா
ராமாஜாயா
சீதாபதி ராமா மனோகரா.
முகூர்த்த நேரம் முடிஞ்சிட்டு போதும்.
ஆ சோபனா மணி சோபனம் சோபனம் சோபனம்.
ஆபத்து இட்டு பையா.
அடிக்கிறான் நான் வந்த நாள் நல்லா ஆனா
அண்ணா திருமணம் முடித்து விட்டோம். எங்கேயோ புறப்பட்டு போறீங்களே, எங்க போறீங்க?
நான் கானகம் போறேமா நானு. ஏய் எங்கடா இத்தனை ஓடுற வாண்டா டேய்.
கானகத்துக்கு போறீங்க. அந்த கானகத்திலே நாங்களும் வந்து வனவேடிக்கை பார்க்கணும் ஒரு ஆசை.
ஆ அதனால போலாமா?
அதனால ஒரு ஏழு நாள் இங்க போயிடுங்கண்ணா. ஆமா. ஆ
சின்ன புள்ள கஷ்டம் தேவகி ரோகிணியோ
தேவகி
சின்ன புள்ள கஷ்டம் தேவகி ரோகிணியோ ஐம்பது தேவர்
அண்ணா
அம்மா நான் மிருகவட்டி யாரா எது வந்தா எனக்கு பாருங்க.
அண்ணா சரி தங்கா, ஏங்க நீங்க இந்த மரத்தை ஆரம்பிச்சுக்கிட்டே உட்காருங்க.
ஆ நான் புடிச்சிட்டு உட்காந்துக்கிறேன்.
நாங்க மர வேடிக்கை பார்த்துட்டு வரோம்.
நல்லா.
வாங்க.